ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
நெல்லை மாவட்டத்தில் உள்ள இரும்பு பட்டறைகளில் மரம் வெட்டுவதற்காக விவசாய பயன்பாட்டிற்காகவும் பயன்படுத்தப்படும் ஆயுதம் மற்றும் உபகரணங்கள் தவிர்த்து அபாயகரமான அரிவாள், கத்தி போன்ற கூர்மையான ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாது என நெல்லை மாவட்ட காவல்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவல்துறை உத்தரவை மீறி தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் தயார் செய்யும் நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை எச்சரித்துள்ளது. நெல்லை மாவட்ட காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை கட்டுப்படுத்த தீவிர முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. நெல்லை மாவட்டம் அரியக்குளம் பகுதியில் இரும்பு பட்டறை ஒன்றில் சோதனை செய்தபோது அபாயகரமான ஆயுதங்களான 9 அரிவாள் கைப்பற்றப்பட்டு அரியக்குளம் பகுதியைச் சேர்ந்த சுடலையாண்டி, சேர்மவேல் மற்றும் ராமசுப்பிரமணியம் ஆகியோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான செயல்களுக்கு பயன்படுத்தப்படும் வகையிலான ஆயுதங்களை தயார் செய்யும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் எச்சரித்துள்ளார்.